ஓம் நம சிவாய.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பார்க்க இருப்பது ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை மட்டும் தினமும் நீங்கள் ஒரு ஒன்பது முறை மட்டும் கூறி வந்தால் போதுமானது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும் என்பதில் எவ்வித ஐயமும் கிடையாது. இந்த பகுதிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஓம் கோரக்கர் பகுதியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மந்திரமானது நீங்கள் வந்து சித்தி பண்ணக்கூடிய மந்திரம் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து ஒவ்வொருத்தருக்குமே வந்து ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்கும். சில பேருக்கு பார்த்திங்கன்னா பண பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கண் திஷ்டி பிரச்சனை, அது போல் பல பிரச்சனைகள் இருக்கும், சரிங்களா? அந்த உங்களுக்கு ஏற்படக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனையை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விரத முறையும் கிடையாது, படையல் பொருட்களும் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாதுங்க, சரிங்களா? காலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு நீங்கள் அன்றாடம் சாமி கும்பிடுவோம் இல்லையா, அது போல் தீபம் ஏற்றிட்டு இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை கூறிட்டு ஒரு மூன்று சொட்டு ஒரு டம்ளரில் தண்ணி கொண்டு வந்து தூய் தூய்மையான தண்ணியாக இருக்கும் கொண்டு வந்துட்டு உங்கள் உள்ளங்கையால் மூன்று சொட்டு மட்டும் விட்டுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு மூணு சொட்டு விட்டுட்டு உங்களுக்கு என்ன தேவையோ, சரிங்களா? எனக்கு எப்படி எனக்கு வேலை கிடைக்கணும், எனக்கு திருமணம் ஆகணும், என் தொழில் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு, பண கஷ்டமாக இருக்குது அப்படின்ட்டு என்ன தேவையோ அது மட்டும் ஒரே தேவையாக சொல்லணும், சரிங்களா? தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கும். ஆனால் இது நாற்பத்தி எட்டு நாள் சொன்னால் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு வந்து ஒரு மன பக்தியோடு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு அது ஒரு வாரத்துலேயும் நடக்கலாம், பத்து நாளையும் நடக்கலாம், ஒரு மாதத்துலையும் நடக்கலாம், இல்லை நாற்பத்தெட்டு நாள்லையும் நடக்கலாம், சரிங்களா? அது உங்கள் மன கட்டுப்பாடை பொறுத்து இருக்குது. இதுக்கு நான் முன்ன சொன்ன மாதிரியே எந்த ஒரு விரத முறையும் கிடையாது, எந்த ஒரு சடங்கும் கிடையாது. காலையில் எழுந்திருக்கிறீங்க, குளிக்கிறீங்க, சாமி கும்பிட்றீங்க, தீபம் ஏற்றுறீங்க, இந்த மந்திரத்தை ஒரு ஒன்பது முறை சொல்கிறீங்க, மூன்று சொட்டு தண்ணீரை தரையில் விட்டுட்டு நீங்கள் உங்கள் உங்களுக்கு விருப்பமான தெய்வத்தை கும்பிட்டுட்டு நீங்கள் அன்றாட வேலையை பார்க்கலாம். நீங்கள் அசைவம் சாப்பிட்லாம், என்ன வேணாலும் பண்ணலாம், சரிங்களா? எந்த ஒரு தடையும் கிடையாது. இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா ரெண்டு வகையாக நான் கொடுக்குறேன். ஏன்னா இந்த மந்திரம் வந்து சமஸ்கிருதத்தில் இருக்கும், அது வந்து சில பேருக்கு வந்து உச்சரிக்க முடியாது. அதனால் இதோட தூய தமிழில் உண்டான அர்த்தத்தையும் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு மந்திரம் சொல்ல முடியும் அப்படின்னா அந்த மந்திரத்தை வந்து ஒரு ஒன்பது முறை சொல் ஒன்பது முறை சொல்லுங்கள். அப்படி முடியாதவங்க தமிழில் கொடுத்துருக்கிறத மட்டும் ஒன்பது முறை சொல்லுங்கள். நல்ல ஒரு அற்புதமான பலன் கிடைக்கும். இது வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் சொல்ல சொல்ல உங்கள் வாழ்க்கையில் வந்து பல மாற்றங்கள் ஏற்படுறதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்கலாம். இதை நீங்கள் வந்து தீபம் ஏற்றிய பிறகு வந்து இந்த மந்திரத்தை ஒன்பது முறை கூறுவது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மந்திரத்தை தினமும் நீங்கள் கூறி வந்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் பல அரிய மாற்றங்கள் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாகவே பார்க்க முடியும். அது வந்து நூறு சதவீதம் உண்மைங்க. தயவு செஞ்சு பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து சமஸ்கிருத மந்திரம் சொல்லிடுறேன்.
ஷோயம் பாஸ்கர வித்யஸ்த கிரணோத்கர பாஷ்வா தீபஜோதிர் நமஸ்துப்யம் சுப்ரபாதம் குருஷ்வமே. இது வந்து சமஸ்கிருத மந்திரம். இதோட தூய தமிழ் மந்திரம் என்ன அப்படின்னா, இவ்வுலக மக்களை காத்து அவர்களுக்கு நல்லறிவை வழங்கக்கூடிய கதிர்களை இவ்வுலகம் முழுக்க பரப்பும் தீபமே, என்னுடைய இந்த நாள் சிறப்பாக இருக்க உங்களது அருளை வேண்டுகிறேன். இதுதான் இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து ஸ்க்ரீன்லேயும் கொடுத்துருக்கேன். தயவு செஞ்சு உங்களுக்கு எந்த மந்திரம் விருப்பமாக இருக்கோ அதை ஒன்பது மணி சொல்லிட்டு மட்டும் அந்த அந்த நாளை தொடங்குங்க. உங்களுக்கு அந்த நாளானது அற்புதமாக அமையும். இதில் எவ்வித மாற்றமும் கிடையாது. நூறு சதவீதம் உண்மை. கேட்க என்னமோ உங்களுக்கு வந்து சுலபமாக இருக்கும், ஆனால் அதனுடைய பலனானது ரொம்ப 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 அற்புதமான பலன் கொடுக்கக்கூடிய ஒரு முறைங்க. சரிங்களா? இது எல்லோரும் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.